அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ஒன்றாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது பாடமான அருவியின் ஆட்டுக்குட்டி அப்படிங்கிற பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதில் நிறைய புத்தக பயிற்சி கொடுத்துருக்காங்க. முதல்ல நமக்கு ஒரு கதை வடிவில் நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அருவி இங்கே நின்றுட்டுருக்கால, இவளுடைய பெயர் தான் அருவி. இவ எப்போதும் போல் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வரா. ஈவினிங் வரும்போது அவள் செல்லமாக வளர்த்திருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி காணாமல் போயிருக்கு. ஸோ வந்த உடனே அவங்க அம்மா கிட்ட இவங்க தான் அவங்களுடைய அம்மா, அவங்க அம்மா கிட்ட போய் கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை இங்கே தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, கிடைக்கவே இல்லை. மறுபடியும் வீட்டிலேருந்து வெளியில் வந்து பார்க்குறாங்க. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க, இளநீர் விற்றுட்ருக்காங்க. இவங்க கிட்ட போய் கேட்குறாங்க, இல்லைம்மா நான் ஆட்டுக்குட்டியை நான் பார்க்கவே இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன், காலையிலேருந்தானே நான் பார்க்கல அப்படின்னு. சரின்னு இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈச்ச மரம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பக்கத்துலேயும் போய் பார்க்குறாங்க. அங்கேயும் பார்த்து அங்கேயும் கிடைக்கல. சரி அப்படின்னு இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இட்லி விற்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு பாட்டிக்கிட்ட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேட்குறாங்க. அவங்கக்கிட்டேயும் கேட்கும்போது இல்லைம்மா நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பக்கத்தில் அவங்க தம்பி ஒரு ஆமை பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கான். ஸோ அங்கே அவன்கிட்ட போய் கேட்கும்போதும் இல்லை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டான். அடுத்து பக்கத்துலேயே அவங்க அப்பா இந்த மாதிரி தச்சர் வேலை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டேயும் போய் கேட்டிருக்காங்க, இல்லை நான் பார்க்கல, நீங்கள் தேடி பாருங்க அப்படின்னு. வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு அம்மி, அதுக்கப்புறம் ஒரு ஈட்டி, இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த இடம் எல்லாமே அவங்க தேடி பார்க்குறாங்க, கிடைக்கவே இல்லை. பக்கத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தில் மேலே பார்க்குறாங்க, கீழே பார்க்குறாங்க, எங்கே போயிருக்கோம் என்ன அப்படின்னு. மேலே ஒரு ஆந்தை இருக்குது, அணில் இருக்குது, ஆனால் இந்த ஆட்டுக்குட்டியை மட்டும் காணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தா கடைசியில் எங்கே இருக்குது இந்த ஆட்டுக்குட்டி? ஆலமரத்துக்கு கீழே தூங்கிட்டு இருக்கு. ஸோ கடைசியில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆட்டுக்குட்டியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கதை மூலமாக நாம் உயிரெழுத்துக்களில் தொடங்கக்கூடிய அ, ஆ, இ, ஈ சொற்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதுதான் நான் உங்களுக்கு சர்க்கிள் பண்ணி நான் காட்டியிருந்தேன். அடுத்ததாக நாம் ஒரு ஒரு பயிற்சிகளாக நாம் இப்போ பார்க்கலாம்.
அடுத்ததாக நாம் வந்து ஒரு ஒரு புத்தக பயிற்சியாக பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு கொடுத்துருக்கிறது இதுக்கு பெயர் தான் லெட்டர் அ. ஸோ இந்த ஆல தொடங்கக்கூடிய சொற்கள் இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்துருந்தோம். ஸோ மறுபடியும் ஒரு தடவை நம்ம வந்து பார்த்துடலாம். அ அல்லி, அ அம்மா, அ அப்பளம், அ அன்னம். அடுத்ததாக ஆ, ஆல தொடங்கக்கூடிய சொற்கள் ஆடு, ஆப்பம், ஆலமரம், ஆறு. அடுத்ததாக இ, ஈல தொடங்கக்கூடிய சொற்கள் இஞ்சி, இ இலை, இ இட்டலி, இ இளநீர். அடுத்ததாக ஈ, ஈ எழுத்தில் தொடங்கக்கூடிய சொற்கள் ஈசல், ஈ ஈட்டி, ஈ ஈ ஈச்ச மரம். இதே போல் நாம் ஒரு ஒரு பயிற்சியை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த பயிற்சி படத்திற்கும் உரிய எழுத்திற்கும் வண்ணமிடுவோம். அதாவது நமக்கு ஒரு படம் கொடுத்துருக்காங்க, அதுலேயே நமக்கு 2 எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இதில் ஃபர்ஸ்ட்ல உள்ளது என்ன படம்? ஆடு. இப்போ நம்ம சொல்லும் போதே நமக்கு தெரியும் முதல் சவுண்டு என்ன வருது அப்படின்னா ஆ. என்ன வருது? ஆ, ஆடு. என்ன சொல்றோம் நம்ம? ஆடு. அப்போ நம்ம இந்த படத்திற்கும் சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணிடணும்னா வண்ணமிடணும். அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அ அல்லி, அ அல்லி. அதே போல் இதற்கும் நம்ம வந்து வண்ணமிடணும். இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்களேன், எழுத்தை உரிய படத்தோடு இணைப்போம். அதாவது நமக்கு எழுத்து கொடுத்துருக்காங்க, அதை சுற்றி படங்களும் கொடுத்துருக்காங்க. நம்ம அது கூட நம்ம வந்து இணைக்கணும். அதாவது மேட்ச் the following மாதிரி. இப்போ நமக்காக ஒன்றே ஒன்று நமக்கு செய்து காட்டியிருக்காங்க. அ அன்னாசி அப்படி கொடுத்துருக்காங்களா? இப்போ ஆ சவுண்டு வர மாதிரி நம்ம பார்க்கணும். அ ஆணி வருது, அப்போ அது வராது. அ அணில். அடுத்தது ஆலமரம். ஸோ ஃபஸ்ட்டு சவுண்டு வராது. அடுத்தது அ அம்மி. அடுத்தது ஆடு. ஸோ இதுவும் வராது. அடுத்ததாக எழுத்து ஆ. ஆக்கு என்ன வருது பாருங்க, அம்பு இருக்கு. ஸோ அம்பு வராது. அடுத்தது ஆலமரம். அடுத்தது அம்மா வராது. அடுத்ததாக ஆமை. அடுத்ததாக என்ன இருக்குன்னா அவல். அவல் வராது. அடுத்தது ஆந்தை.
அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வண்ணமிட்டு முழுமையாக்குவேன். இது எதுக்காக நமக்கு இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுடைய ஃபிங்கர் வந்து நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஹோல்டிங் வந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த எழுத்துக்களை உங்களால் ப்ராப்பராக எழுத முடியும். ஸோ அதுக்காக தான் நமக்கு வந்து இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா கலர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேஸ் பண்ணுற மாதிரி கலர் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு அந்த எழுத்துக்களை நம்மளால் அடையாளம் காணவும் முடியும். அதே போல் நம்மளால் எளிமையாக எழுதவும் முடியும். அதுக்காக தான் நமக்கு இந்த மாதிரியான பயிற்சிகளை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த பயிற்சியை நம்ம வந்து பார்க்கலாம்.